ஒரு பரமாத்மாவினுடைய அவதாரம்.
முடிவா? முடிவு மீன்ஸ் அரசியல். இந்தியானா இமய இமயமலை தான் ஆன்மீகத்துறை தலைநகரமாக பார்க்கப்படும். ஸோ அங்கே போகாமல் திடீர்னு டவுன் சத்து சவுத்துக்கு வந்து சறுக்கி அங்கேருந்து சர சர சரன்னு கீழே வர மாதிரி வராரு. இப்போ இங்கே வந்து என்ன கூத்து நடக்க போகுதுன்னு தெரியல கன்னியாகுமரியில். இவர் வந்து தியானம் பண்ணாருன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அங்கே எவனையும் விட மாட்டாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் தியானம்ன்றது அவருடைய உடல் தாங்குமா, இந்த நாடு தாங்குமான்னு பல கேள்விகள் இருக்குது. அது என்னன்றது அந்த தியானம் முடிஞ்சாதான் தெரியும். ஆபத்தான முடிவு அப்படின்னா சீனா கூட அந்த ஆபத்து வரலாம். இந்த ஆன்மீகத்தில் தெரிச்சு ஓடுறவங்க பூரா ஏதோ ஒரு நெருக்கடி இருக்கின்றது பின்னாடி விசாரிச்சா தெரியும். கடைசி பயணம் தமிழ்நாட்டு பயணம் பிரதமராக அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உலகத்தில் எத்தனையோ நாடுகளுக்கு போயிருக்கலாம். ஆனால் அவரோட முடிவு அப்படின்றது ஃபேர்வெல் வந்து கன்னியாகுமரியில் நடக்குது அப்படின்றது நம்ம எல்லாம் செய்து வைத்த ஒரு ப புண்ணியமாக பார்க்குறோம்.
வணக்கம், இது Tamil Kural இன் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், ஒரு பரமாத்மாவினுடைய அவதாரம்,
வணக்கம் வணக்கம் வணக்கம். முடிவா? முடிவு மீன்ஸ் அரசியல்.
இறைநிலையை நோக்கி ஒரு தியானம், அது தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணுக்கு தான் வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவு. விவேகானந்தர் பாறைக்கு வராரு, மூன்று நாட்கள் தங்கி இருந்து எல்லாமும் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அவர் அவர் எதை நோக்கி நகர்றாரு அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க? இந்த முக்கியத்துவம் இந்த நகரோடது.
அதாவது அவர் வந்து இவ்வளோ இடங்கள் இருக்கும்போது, இவ்வளோ ஆன்மீக தலங்கள் இருக்கும்போது எல்லாரும் வந்து இமயமலை நோக்கி போகிறாங்க. இந்தியானா இமய இமயமலை தான் ஆன்மீகத்துறை தலைநகரமாக பார்க்கப்படுகிறது. ஸோ அங்கே போகாமல் திடீர்னு டவுன் சத்து சவுத்துக்கு வந்து சறுக்கி அங்கேருந்து சர சர சரன்னு கீழே வர மாதிரி வராரு வர்றாரு. அதுவும் போக இருபத்தி நாலு மணி நேரம் தவம் இருந்தவனை நான் சமீபத்தில் புத்தகத்தில் கூட படித்ததில்லை, கேள்விப்பட்டது கிடையாது. அதாவது மெடிடேஷன் அப்படின்றது அதிகபட்சம் ஒரு ஒன் ஹவர் மெடிடேட் பண்ணுவாங்க. அப்படியே அமைதியாக உட்காந்து உட்காருவாங்க. நீங்கள் ஒன் ஹவர் ஒரு மனிதன் கான்சன்ட்ரேட் பண்ணாலே அவன் வந்து மிகப்பெரிய ஒரு நிலை அடைஞ்சவனாக தான் முடியும். அதாவது எந்த வித மெடிடேஷன் அப்படின்றதே வந்து உங்களுக்கு வந்து மனதை ஒருநிலைப்படுத்துறது, ஒருநிலைப்படுத்தவே முடியாது. என்ன தான் ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அரை மணி நேரம் இருக்கும். அதிகபட்சமாக அதையே வந்து முழு நேரமும் அதிலே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஒரு ஒன் ஹவர் தியானம் பண்ணுறதுன்றது பெரிய விஷயமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா, இவர் வந்து ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் தியானம் தியானம் பண்ணுறாரு அப்படின்னா இவர் என்ன நிலையில் இருக்க, இறைவன் நிலையில் இப்போ எந்த நிலையில் சேர்க்கிறதுனே தெரியாத ஒரு இதாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு இதை சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, இது ஒரு ஆபத்தான ஒரு முடிவாக தெரியுது நமக்கு. அது என்னன்றது அந்த தியானம் முடிஞ்சால் தான் தெரியும். ஆபத்தான முடிவு அப்படின்னா சீனா கூட அந்த ஆபத்து வரலாம். ஏன்னா இந்த மெடிடேஷன்னால் உங்களுக்கு சீனாலேயும் மெடிடேஷன் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பயங்கரமான மெடிடேஷன் பண்ணக்கூடிய, ஏன்னா அவங்க குங்ஃபு இப்போ குருக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மணிக்கணக்காக பேசாமல் உட்காந்துருப்பாங்க. திடீர்னு ச சண்டை வந்துச்சு அப்படின்னா குண்டாக்கு குண்டாக்கு ஒரு பத்து நாற்பது பேர் அடிச்சு கொண்டு போவாங்க.
இந்த ஏழாம் அறிவில் இந்த கண்ணால் பார்த்தே இதெல்லாம் பண்ணுவாங்களே, கண்ட்ரோல் பண்ணுவாங்க, நோக்கு வரும்
ஆமாம், அதை நோக்கு வர்மம் அது பேர். இந்த நோக்கு வரும். ஆனால் அதெல்லாம் இவருக்கு தெரியாது, இவர் வர்மம்லாம் தெரியாது இருக்காருன்னு. மித்த நோக்கு வர்மம் தெரிஞ்சவன் எய்தாப்புல வந்தான்னா இவர் காலி, அந்த மாதிரி ஆயிரும். ஸோ இவருக்கு வந்து என்னென்னா, இவருக்கு வந்து போலி, போலின்னா அந்த இது நம்ம சாப்பிட்ற போலி ஐயா அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரியான ஒரு தியானம் தான் அவருக்கு தெரியும் அப்படின்ட்டு.
கிடையாது.
போலி மீன்ஸ் போலியை சாப்பிட்டுட்டு தியானம் பண்ணுற சில பேர் இருப்பாங்க, நல்லா ஃபுல்லாக தின்னுட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். இவர் வந்து தியானம் பண்ணுறது ஒரு ஆபத்தான ஒரு செயலாக தான் பார்க்கப்படும். நம்ம ஜாலியாக சொன்னால் கூட இவர் எதுக்காக இது வரைக்கும் அங்கே விவேகானந்தா பாறையில் இருக்கவங்க கூட அந்த பா பாறையில் ஒரு நேரம் பண்ணியிருக்க மாட்டாங்க.
மாட்டாங்க.
ஆனால் இவர் வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் கதவு அடைத்து கொண்டு அவர்கள் பெர்மிஷன் கொடுத்தாங்களா கொடுக்கலையா, என்ன ஏது, எதுக்காக தியானம், அது விவேகானந்தரை நோக்கிய தியானம் என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருக்குது. விவேகானந்தர் வந்து ஒரு மிகப்பெரிய மகான். அவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு பயமும் நமக்கு இருக்குது. எப்படின்னா, விவேகானந்தருடைய மனம் இருக்குல்ல, மனமும் உடலும் வேற வேற. அப்போ வந்து விவேகானந்தர் மனம் மன என்ன ஓட்டங்கள் இருக்குல்ல, அதோட வேகத்துக்கு அவருடைய உடல் ஈடு கொடுக்க முடியாமல் தான் அவர் இறந்துட்டார். உடலும் மனமும் சிந்தனையும் செயல்பாடும் ஒரே மாதிரி இருக்கணும்.
சிங்காக
இப்போ வந்து இவரை எக்ஸசைஸ்லாம் செய்ய மாட்டார் விவேகானந்தர், அவருக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது. எக்ஸசைஸ் செய்ய மாட்டாங்களா, சும்மா யோகா யோகா வச்சாங்களா. இது வந்து இவருடைய தாட் ப்ராசஸ்க்கும் தாட் திங்கிங்க்கும் இணையாக இல்லை, ஈடு கொடுக்க முடியல.
முடியல.
ஒரு ஒரு கார் இருக்குது அப்படின்னா திடீர்னு அம்பாசிடர் காரை தூக்கி ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டருக்குள்ளே போகுதுன்றக்கா ஓட்டினீங்கன்னா திடீர்னு ஒரு ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா பிடிங்கிட்டு போயிடும், டயர் தனியாக இது தனியாக. ஏன்னா அதுக்கு அந்த அதோட இதுக்கு வந்து அந்த இது இப்போ இன்னும் இப்போ ரோல்ஸ் ராய்ஸ் எடுத்தேன், ஆமாம் ரோல்ஸ் ராய்ஸ் எடுத்திங்கன்னா அது எல்லா பாதுகாப்புள்ள ஒரு புது கார் எடுத்திங்கன்னா இரநூறு கிலோமீட்டரில் ஓட்டலாம்.
ஸ்பீடு
ஆனால் இரநூறு ஆமாம் அதே ரோ ரோல்ஸ் ராய்ஸ் எடுத்து ஒரு நாற்பது வருஷம் பழைய ரோல்ஸ் ராய்ஸ் எடுத்து இரநூறு கிலோமீட்டரில் ஓட்டுறது ஆபத்தானது.
போச்சு.
ஸோ அந்த மாதிரி தான் விவேகானந்தருடைய வாழ்க்கை வந்து அவருடைய மரணம், இளம் வயது மரணத்துக்கு காரணம் என்னென்னா அவருடைய திங்கிங்கும் அவருடைய மன வேகம், அந்த சூடு இருக்கு இல்லையா, அதற்கு இந்த உடம்பு தாங்கலை அப்படின்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மணி நேரம்ன்றது வந்து நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் வந்து ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் தியானம்ன்றது அவருடைய உடல் தாங்குமா, இந்த நாடு தாங்குமான்னு பல கேள்விகள் இருக்குது.
ஒரு நாள்
ஸோ நமக்கு வந்து ஒரு பிரதமர் இல்லைன்னா கூட தோற்று விட்டால் கூட அவர் ஒரு முன்னாள் பிரதமர் ஆனாலும் நமக்கு வந்து இது இந்த இதெல்லாம் குடியரசு தின சுதந்திர தினம் கூப்பிட்டு முன்னாடி ரோல உட்கார வைப்பாங்க. ஸோ அதற்கு இன்றைக்கி வரைக்கும் தேவகவுடாலாம் கூப்பிட்டுருக்காங்க, தூங்குங்க அங்கே வந்து தூங்குங்கன்ற மாதிரி கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியே ஒரு இதாகனாலும் ஒரு சிம்பிள் ஆஃப் இது இதாக இருந்தாலும் பிஜேபியோட ஒரு சிம்பிளாக அவர் தேவைப்படுவார். ஸோ அந்த நிலைக்கு முன்னாடியே இவர் வந்து இப்படி ஒரு தியானம் பண்ணுறது ஏதோ ஒரு ஆபத்தை விளைவிக்குமோன்ற அச்சம் நமக்குள்ளே இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு.
இதில் ஸ்கிரிப்டை ஒரு வேளை இவங்க மாற்றலையோ, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதே போல் கடைசி நாள் தேர்தல் இவர் போய் உத்தரகாண்டில் அந்த குகைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கேமராமேனோட கேமராமேனோட தியானம் போகிறது உலகத்தில்
ஒரு இதில் யாருமே கிடையாது. நீங்கள் பாபா கோயிலில் கூட பாபா தனியாக தான் போய் உட்காந்துருந்துருப்பார். இப்போ ரஜினி போகிறாருன்னா அவர் கேமராமேனோட போவார்னா அவர் கேமராமேனை கூப்பிட்டு போக மாட்டார். ரஜினி கூட எப்படின்னா அதை மறைமுகமாக செய்வார். கூட வரவனுக்கு நல்ல செல்ஃபோனை வாங்கி கொடுத்து நீ தெரியாமல் எடு அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி ஐஃபோனில் லேட்டஸ்ட் வெர்ஷன் என்ன ஃபோன் வச்சுருக்க, என்ன என்ன இருக்குது அப்படின்னு, என்ன கொண்டு வர, என்ன ஃபோன் கொண்டு வரேன்னா இது சப்ப ஃபோன் எதாக இருக்குன்னா ஒன்றும் ஐஃபோன்.
இல்லை. ஐயோ.
ஏன்னா அவன் எடுக்கக்கூடிய ஃபோட்டோ இவரை, அதை இவர் சொல்ல மாட்டார். நீ ஃபோட்டோ எடு, இப்படி ஆங்கிளில் எடுன்னு சொல்ல மாட்டார். எப்படி உணர்ச்சி வசப்பட்டு கூட வரவன் ஃபோனை ஃபோட்டோ எடுப்பான். அப்போ அவன் ஃபோன் நல்ல ஃபோனாக இருக்குன்றக்கா வாங்கி கொடுத்து கூட்டு போவாப்புல, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இவர் வந்து ஆளை அப்பாயின்ட் பண்ணியே கூப்பிட்டு போகிறார். அங்கே குகை கூட்டு போய் அங்கே உள்ள பிச்சைக்காரனை பூராத்தையும் விரட்டியிருக்காங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடியே. அவர்கள் போவோம் காலங்காலமாக இங்கே சாப்பிட்டு அங்கே இருக்கான். இவர் குகைக்கு போனால் இவர் பாட்டுக்கு போயிட்டு வர்றார். இப்போ ராகுல் போகிறாப்புல எல்லா இடத்துக்கும் அப்படியே விழுந்தா மக்களை சந்திக்கிறது, போகிறது, சப்பாத்தி சாப்பிட்றதுன்னு இப்படி போயிட்டுருக்கு. அவனுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லை. இவர் போனார்னா ஒரு நூறு பேர் வாழ்க்கை கெட்டு போயிட்டு. ஏன்னா அவன்
இந்த குகையில இருந்த இந்து சாமியார்களை அகோரிகளை
ஆமாம் விரட்டி விட்டுட்டு இவர் பண்ணுற தியானத்தில்
ம்
இந்த மாதிரியான ஒரு இது பண்ணக்கூடிய இவரோட வேலை. இப்போ இங்கே வந்து என்ன கூத்து நடக்க போகுதுன்னு தெரியல கன்னியாகுமரியில். இவர் வந்து தியானம் பண்ணார்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அங்கே எவனையும் விட மாட்டாங்க. பாறைக்குள்ளே பாறை பக்கமே விட மாட்டாங்க. ஏன்னா போட்டில் போகணும், அதில் படியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த பூராத்தையும் இவங்க செக் பண்ணுவாங்க. அது பிளாக் கேட்ஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் அவருக்கு தேவையா இருக்கிறவனை கொடுமைப்படுத்தினா பார்த்தா நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து இங்கே வந்து அதை பண்ணுறேன் தியானம் பண்ணுறேன்னு இருக்கவன் டூரிஸ்ட்டு போகிறது, ஸ்கூல் திறக்கிற நேரத்தில் பிள்ளைங்களை கூப்பிட்டு போய் அதையும் கெடுத்து விட்டு போகிறது தான் பிளானு. ஆனால் இதில் ஏதோ உள்குத்து இருக்கோன்னு ஒரு அச்சம் இருக்குது.
ஏன்னா ஜி வர்றாருன்னா அதுக்கு முந்தின நாள் இப்போ முப்பதாம் தேதி அமித்ஷா வர்றாரு. அவர் வந்து ரெண்டு கோயிலுக்கு போகிறாப்புல, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் அதே போல் திருமயம்ல அங்கே ஒரு கோயிலுக்கும் நாளைக்கு போகிறதுக்கு அமித்ஷா வர்றாரு முப்பதாம் தேதி அப்படிங்கிற செய்திகளை பார்க்க முடியுது.
ம்
கடைசி கட்ட தேர்தலில் பிரச்சாரம் பண்ண ஏன் தமிழ்நாட்டுக்கு வராங்க? இதுவே ஒரு மாதிரி
இது என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏதாவது அது ரெண்டு பேரும் வர்றதுன்றது ஆபத்து. ஒருத்தர் வர்றதே பேராபத்து, ரெண்டு பேரும் வர்றது ஆபத்தோ ஆபத்துன்ற மாதிரி. ஆ யாருக்கு? அவங்களுக்கு கிடையாது, யாருக்கோ அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்ல சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ எதற்காக இந்த திட்டம்ன்றது ஒரு பெரிய திட்டமாக இருக்குது. ரெண்டு பேருமே தமிழ்நாட்டுக்கு வர குஜராத்தில் இல்லாத கோயிலை கிருஷ்ணர் பிறந்த இடம் தான். அந்த தண்ணிக்குள்ளே அந்த சட்டியை மாற்றிட்டு உள்ளே போனார்ல கண்ணாடி இதை, அந்த மாதிரி அங்கே போக வேண்டியதானே. இருபத்தி நாலு மணி நேரம் நான் தண்ணிக்குள்ளே போக போகிறேன் வந்து கிரிகாலன் ஷோ மாதிரி நான் சொல்லிவிட்டு நான் தண்ணிக்குள்ளே தியானம் பண்ண போகிறேன், இருபத்தி நாலு மணி நேரம் யாரும் வராதுன்னு அவங்க ஊரில் போகலாம்ல, குஜராத்தில் போகலாம், ஒரிசாவில் போகலாம்.
பூரி ஜெகநாதர் கோயிலில் போய் அங்கே போய் உட்காந்துடலாம். ஆனால் அவங்க விட மாட்டாங்க, எதையோ ஒன்று விஷவாயு திறந்து விட்டான்னு விட்டுருவாங்க. ஸோ அந்த பயம் இருக்குது. குஜராத்தில் ஏற்கனவே வீக்காக இருக்குது. எதுக்காக வர்றாருன்னு தெரியல. இது அவர் பிரதமராக இருக்கக்கூடிய இதில் வந்து கடைசி பயணமாக நம்ம பார்க்கலாம். அதனால் வந்து இருந்துட்டு போகிறாரு அப்படின்னு.
இதில் என்னென்னா, அவர் வந்து அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொன்னாங்க, ராகுல் காந்தி பாரத் ஜோடோவை கன்னியாகுமரியில் ஆரம்பித்து காஷ்மீருக்கு போனார். இவர் பக்கத்தில் காஷ்மீர் இருக்கும்போது அங்கேருந்து கிளம்பி இங்கே வராரு அப்படின்னா, இது அண்ணாமலை சொன்ன கீழே இருக்கிறவர் மேலே போகிறதும் மேலே இருக்கிறவர் கீழே வர்றதும்.
ஓ, அதுக்கு எதுக்கு சொல்கிறீங்களா? இருக்கலாம். ஏன்னா தோல்வி என்பது மேலேருந்து வளர்ந்த ஒரு ஒரு தலையிலேருந்து கீழே சருகிட்டு வர்றது. நம்ம இங்கேருந்து போகலாம், தமிழ்நாட்டிலேருந்து டெல்லி ஆட்சி செய்யறதுக்கு போகலாம். டெல்லிக்காரன் தமிழ்நாட்டுக்கு வந்தானா வீழ்ந்துட்டான்னு அர்த்தம். ஸோ அந்த வீழ்ச்சியை தான் அது காட்டுதோ சிம்பாலிக்கா அப்படின்ற மாதிரி. அதாவது வீழ்ச்சி, அதாவது முடிய போகிற நேரத்தில் சவுத்துக்கு வராரு. சவுத்துக்கு வர்றதுன்ட்டு இல்லை, மனசில் தோணும் இங்கன்னா நம்ம முடிய போகிறோம் அப்படின்றப்ப சில பேர்லாம் போய் முன்னாடி சமாதின்னு சொல்லி உட்காந்துருவாங்க. நான் சன்னியாசிகளை சொல்கிறேன், இவரை சொல்லலை. அப்படியே இந்த இப்போ கூட சமீபத்தில் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு வெள்ளை வெள்ளை வேட்டி கட்டி ஒரு சாமியார் இருந்தார். அவர்லாம் பார்த்தா நான் இறக்கப் போகிறேன்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டார். போய் தியானத்தில் உட்காந்து அப்படியே உயிரை விட்டார். ஸோ அது ஒரு ப வகை இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான தியானங்களில் இவர் அப்படி கிடையாது. இவர் வேறு உயிர் உயிர் வா இப்போ இப்போ நீண்ட ஒரு நூறு வருஷத்துக்கு நூற்றம்பது வருஷத்துக்கு வாழணுன்ற மாதிரி. ஏன்னா இவர் போட்டு வச்சுருக்க பிளானே ஆயிரம் வருஷத்துக்கு, நூறு வருஷம் வரைக்கும் உயிர் வாழணும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தவர் இப்போ ஆயிரம் வருஷம் பிளான்னா ஒரு நூற்றம்பது இரநூறு வருஷத்துக்குனாலும் ஒரு உயிர் வாழணும்.
ம்
இந்த நார்னியான்னு ஒரு படம் வந்து, அந்த படத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வருவான், திடீர்னு தாடி இடி வச்சுட்டு வருவான். உடனே ஒருத்தன் வழியில் நின்றுட்டு இருப்பான். அந்த படம் வந்து இருபது வருஷம் இருக்கும் நான்.
இருக்கும்
நேராக வந்தோடனே ஹலோ எப்படி இருக்கீங்க? அது தமிழ் டப்பிங் வேறு பயங்கரமாக இருக்கும். நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம், இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த பக்கம் வந்தேன், அப்போது உங்களை பார்த்தது. அதுக்கப்புறம் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்தேன், அப்போது உங்களை காணாம. இல்லை, நான் வந்து வெளியூர் போயிருந்தேன். அப்போ நம்ம பார்த்து இரநூத்தம்பது வருஷம் ஆச்சுன்றீங்களா? என்ன இருக்கும், நான் வந்து கடந்த முறை வந்து இப்போ முந்நூறு இரநூத்தம்பது வருஷம் ஆச்சே. இப்போ போன ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட நான் வந்தேன், அப்போ கூட உங்களை காண முடியல அப்படின்னு இப்படி பேசிக்குவேன். ஏன்டா எவன்டா லூசு, நீ லூஸா, படம் பார்க்குறவன் லூசான்ற மாதிரி தமிழில் டப்பிங் பண்ணி போடுவேன். அவங்க பேசுறது ஐநூறு வருஷம் ஆயிரம், அப்போ இரநூத்த முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தாங்கன்னா அப்போ எத்தனை வருஷம் இங்கே வாழ்ந்துருக்காங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு டிக்கெட்டாக தான் இப்போ மாறிக்கிட்டு இருக்காங்க. அது ஏதோ பார்த்துருப்பார் பழைய படத்தில் பார்த்துட்டு ஒரு இரநூறு வருஷம் நம்ம வாழலாம், ஆயிரம் வருஷம் திட்டம் வச்சுருக்கோன்றாரு. அப்போ அமித்ஷா எத்தனை அவரும் வாழ்ந்தாகணும்ல. அப்போ அவரையும் சில கோயிலுக்கு விட்டுட்டு போனீங்கன்னா அவர் ஏதாவது இப்போ நூறு வயசுலேயே ஏதாயிடுச்சுன்னு வச்சுங்க, இன்னொரு அவரும் இவர் இரநூறு வருஷம்னா அவர் ஒரு நூற்றி ஐம்பது வருஷம்னாலும் இருந்தால் தான்
இத்தனைக்கும் ஜியை விட அவர் பத்து வயசு சின்னவர், இளையவர்.
சின்னவர். அதான் ஒன் நைன்ட்டி இயர்ஸ்னால் கரெக்டாக இருக்கும். இவர் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ்னால் அந்த ஏஜ் கரெக்டாக வரும்.
ம்
அதனால் அவருக்கும் சில பரிகாரம் பண்ணுறதுக்காக தமிழ்நாட்டில் வந்து கோயிலில் இருந்தேன். ஆனால் மொத்தத்துக்கும் தமிழ்நாட்டுக்காரங்க தான் பரிகாரம் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஆரம்பித்து அரசியலில் சொல்கிறேன், அரசியலில் ஆரம்பித்து வச்சுட்டாங்க. ஸோ வந்து கடைசி பயணம் தமிழ்நாட்டு பயணம் பிரதமராக அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உலகத்தில் எத்தனையோ நாடுகளுக்கு போயிருக்கலாம். ஆனால் அவரோட முடிவு அப்படின்றது எப்படின்னா அரசியல் முடிவு, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சக்கூடாது. அவருடைய இறுதியான நிறைவு அரசியலில், அரசியலை விட்டு அவர் வெளியே போகிறதுக்கான சென்ட் ஆஃப் ஃபேர்வெல் வந்து கன்னியாகுமரியில் நடக்குது அப்படின்றது நம்மெல்லாம் செய்து வைத்த ஒரு பா புண்ணியமாக பார்க்கலாம்.
நிறைவு, சென்ட் ஆஃப், அந்த ஃபேர்வெல் கிட்டத்தட்ட பிரதமராக. ஏன்னா அதுக்கப்புறம் வாக்கு எண்ணிக்கைக்கு எப்படியும் டெல்லி போயிடுவார், இல்லைன்னா இது போயிடுவார், காசி போயிடுவார்.
ஆமாம், பிரதமராக அவர் வந்து ஆன்மீக பணியில் ஒரு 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 இதில் ஈடுபடுறதுன்றது இந்த பாறையில் அதுதான் வந்து.
பிளாக் கேட்ஸோட
ஏன்னா பக்கத்தில் திருவள்ளுவர் இருக்கார். நீங்கள் வந்து திருவள்ளுவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஞானி. அவருடைய அவருக்கு கூட தெரியும்ல, ஓ இது திரு நம்மளை பரப்பு நம்ம எழுதுனதை பல நாட்டில் பழகின தம்பி இங்கே வராரு வராரு இங்கே இருக்காரு அப்படிங்கும்போது அது திருவள்ளுவர் தெரியும். இங்கே வந்து என்ன பேசினேன், குஜராத்தில் போய் இப்போ தமிழனை பற்றி தரக்குறைவாக பேசிட்டு இங்கே வந்து இப்போ என்னுடைய என்னுடைய எழுத்துக்களை நான் வந்து பாண்டிய நாட்டில் வெளியிட்ட அந்த என்னுடைய திருக்குறளை உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்தவன் நீதானே அப்படின்றது மட்டும் இல்லாமல் உன்னுடைய வாக்கு வங்கிக்காக என்னை பயன்படுத்துகிறான்னு நேராக திருவள்ளுவர் பக்கத்துலேயே போகிறார்.
அவருக்கு தருண் விஜய் டிராமால இருந்து எல்லாம் ஞாபகம் இருக்கும்.
இது தெரியும் அவருக்கு, எல்லாமே தெரியும். தருண் விஜயன் ஒருத்தரை கொண்டு வந்து அங்கே போய் சிலை திறக்க போது அங்கே முடியாதுன்ட்டாங்க.
விரட்டி விட்டது.
ஸோ விரட்டி விட்டது எல்லாம். தருண் விஜய் என்ன ஆனார்னே தெரில. ஏன்னா அப்பயே பிளான் போட்டு தான் அதெல்லாம் பண்ணது. திருக்குறளை கொண்டு வந்து இது பண்ணி தமிழ்நாட்டில் வந்து இது பண்ணணும்னு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருவள்ளுட்டே திருவள்ளுவர்கிட்டே சுற்றி வளைச்சி வந்து சிக்கிறார் அப்படின்னு. ஒளிய தெரியாதவன் வந்து தலையாரி வீட்டில் ஒளிவான்ற மாதிரி அந்த இடத்துக்கே நோக்கி போகிறாரு. ரெண்டாவது வந்து அது வந்து பாண்டிய நாட்டுடைய தலைநகரம் கன்னியாகுமரி. குமரி கண்டம், குமரி கண்டம் இருந்துச்சு இல்லையா, அந்த குமரி கண்டத்துடைய தலைநகரம். அதற்கப்புறம் தண்ணியில் அது மூழ்கும் போது பாண்டிய மன்னனே அந்த மக்களோட தப்பி வந்து குமரிக்கு வந்துட்டான் அப்படின்வாங்க. சரியா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஆபத்தான மோசமான ஒரு இடம் அது. அதாவது நீங்கள் சுனாமினா இந்த சும்மா அந்த கடற்கரையோரத்தில் அஞ்சு கிலோமீட்டர் வந்ததெல்லாம் கிடையாது. அங்கே வந்து ஆழிப்பேரலைனா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் கணக்கில் வந்துருக்கு. அந்த மாதிரியான ஒரு இடம். தமிழர்களுக்கு மிக முக்கியமான ஸ்பாட் அது கன்னியாகுமரி அப்படின்றது. அங்கே வராரு. என்ன மாதிரியான மனமாற்றத்தை அந்த கன்னியாகுமரி தரப்போகிறது, தமிழர்களுடைய பூர்வீக இடம் என்ன சொல்ல போகுதுன்றதை நம்ம தியானத்துக்கு அப்புறம் பார்க்கலாம்.
ஏன்னா இவர் வரக்கூடிய நேரம் தெரிஞ்சு பார்த்தா வர்றது கன்ஃபார்ம் ஆனதும் ரஜினிகாந்த் இங்கேருந்து கிளம்பி அவர் அங்கே போகிறேன்னு போகிறதுங்கிறத கூட ஒருவேளை ஒரு வாய்ஸ் கொடுங்கன்னு அவரை ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் கடைசி கட்டத்தில் அவர் கொடுத்து என்ன ஆக போகுது?
இல்லை, அது வாய்ஸ் கொடுங்கன்னு இது பண்ணியிருக்க மாட்டாங்க. அவர் ரஜினி ஏற்கனவே குடும்ப தொல்லை தாங்க முடியாமல் தான் அங்கே அது இதை கனெக்ட் பண்ணும். அதாவது ரஜினி வந்து ஏற்கனவே குடும்ப பிரச்சனை காரணமாக தான் அவர் அடிக்கடி அங்கே போகிறார். ஏன்னா அவருக்கு எல்லா வளங்களையும் கொடுத்த இறைவன் நல்ல உடம்பை கொடுத்தா சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டத்தை எல்லாத்தையும் கொடுத்தாலும் குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிக்கல் புடுங்கல் காரணமாக தான் அவர் தெரிச்சு ஓடி ஒரு இருபது நாள் நாள் நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு தான் அவர் அங்கே போகிறாரு.
ம்
ஆனால் இவருக்கு குடும்பம் இல்லை. இருந்த போதிலும் இவர் பேராசை காரணமாக இங்கே வராரு. அவரும் பேராசை காரணமாக தான் அங்கே போகிறார். அவர் வந்து என்னென்னா அங்கே போய் என்ன சொல்லுவார்னா, அடுத்த படத்துக்கு நான் இரநூறு கோடி சம்பளம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பாபாஜிகிட்ட வேண்டுவார்.
முதல்ல ஐம்பது கோடியிலேருந்து பாபாஜியை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு கோடி ரஜினி என்னைக்கு வாங்கினாரோ அன்னையிலேருந்து பாபாஜியை ஃபாலோ பண்ணிவிட்டு பாபாஜியை வச்சு படம் எடுத்தால் ஐநூறு கோடி சம்பாரிச்சலான்னு இறங்குனதுல தான் வினையாகி போய் பெருங்கடனாகி ஒரு நூறு கோடி லாஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தாரு, சரி பாபாஜி உங்களை தொட மாட்டேன், நான் உங்களை மொத்தமாக ஆட்டையை போட்டுடலான்னு பார்த்தேன், சரி நீங்கள் ஆசீர்வாதம் வழங்குங்கன்னு சொல்லி தான் நூறு கோடி, இப்போ நூற்றம்பது கோடின்றது இரநூறு கோடி அளவுக்கு அடுத்த படத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக ஒரு வேண்டுதலை வைக்கிறதுக்காக இவர் அங்கேருந்து போகிறாரு.
இதுக்கு நடுவில் அப்பப்போ பொண்ணுக்கு படம் நடிச்சு கொடுக்குறேன்னு எதாவது பண்ணி,
ஆமாம், குடும்பத்தோட தொல்லை தான், மனைவியோட பிரச்சனை, ஏற்கனவே வழக்குகள் போயிட்டுருக்கு. இந்த இவர் பிஜேபியை விட்டு விலகி வர்றாரு, அந்த அம்மா போய் எவனையும் ஒரு அட்டாளக்கடி பார்ட்டியை பார்த்து எனக்கு எப்படியா ஜனாதிபதிகிட்ட சொல்லி பிற எனக்கு எம்பி சீட் வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருக்கு. இந்த தகவல்லாம் வெளியே அந்த அம்மாவுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா அந்த கோட்டாலெல்லாம் தராங்களா, ஏற்கனவே ஷோக்கெல்லாம் கொடுத்தாங்க.
ஐயோ ரஜினிக்கே கூட கிடையாது, அந்த அம்மாக்கே. ம் ம்
அது வந்து அவர்களாக நியமிக்கலாம், ஜனாதிபதி பார்த்து நியமிக்கலாம்.
ஆமாம்,
அவர் டெண்டுல்கர் வந்து கொடுத்தாங்க, ஆமாம் கொடுத்தாங்க.
பிடி உஷா கொடுத்தாங்க. ஆ
அந்த மாதிரி அவர் வரமாட்டார் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. ஒரு ஆளை வச்சு மூவ் பண்ணியிருக்கு.
ஏ
இதற்கான ஆதாரங்கள் இருக்குது. அதை அந்த அம்மா போட்ட மெயில்கள் இருக்குது. அந்த நபருக்கு அவன் ஒரு அட்டாரக்கடி டுபாக்கூர், அவனை நம்பி அவன் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்கான், ரஜினி வீட்டுக்கு போயிட்டு இந்த அம்மா அவனை நம்பி எனக்கு எப்படியா சீட் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி மெயிலெலாம் போட்டு இப்போ போய் டெல்லியில் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டுலாம் வந்திருக்கு. ஏற்கனவே இது மேலே சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது, ஏமாத்து கேஸ் இருக்குது, செக்கு மோசடி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, சீட்டிங் கேஸ் இருக்குது, லோக்கல்.
செக் மோசடி, சீட்டிங் கேஸ் இருக்கு,
அது மாதிரி ஒரு தெள்ளவாரியை நம்ம பார்க்கவே முடியாதுன்ற மாதிரியான நம்ம சொல்லலை அது, இதெல்லாம் வந்து மக்கள் சொல்கிறது.
இந்த ஸ்கூலுக்கு வாடகை கொடுக்காதெல்லாம் பணம் கேஸு. ம்
ஒரு வயதான மனிதர் ஸ்கூல் நடத்துகிறாரு, அவருக்கு வாடகை கொடுக்க முடியாமல் நீ எதுக்கு ஸ்கூல் நடத்துகிறேன்னு கேட்குறேன். உனக்கு நஷ்டமாகுது இல்லை, ஸ்கூலை மூடிட்டு போ, இல்லை வித்துரு. அந்த மனிதன் மகான் மாதிரி வாழ்ந்துருக்கார் ரஜினிகாந்த். சிகரெட்டை விட்டுட்டு தண்ணியை விட்டு எல்லாம் பண்ணவர், எல்லாத்தையும் தூக்கி போட்டார் ஒரு நாள். சரியா? தூக்கி போட்டு ஒரு மகானாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க மனிதனுக்கு வாய்த்த மனைவியை பார்த்தீங்கன்னா சேக்கிழ போய் அவர் அடிக்கடி திருப்பி அங்கே போகிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆனால் மன நிம்மதி இல்லாமல் போய் இமயமலைக்கு போயிடுறாப்புல.
போகிற மாதிரி போய் அங்கே போய் என்ன முறையிட்டாலும் நடக்க மாட்டேங்குது. இங்கே வந்தால் பந்து செவுத்துல இருந்த பந்து மாதிரி அங்கேருந்து வர இங்கே டார்ச்சர் அனுபவிக்க திருப்பி அங்கே போக, திருப்பி வர டார்ச்சர் அனுபவிக்க அங்கே போக, படத்தில் நடிக்க, இப்படி ரிப்பீட்டில் போயிட்டுருக்கு, மாட்டிகிட்டு இருக்காரு.
ரிப்பீட் லூப்புக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருக்கார்.
அந்த செயின்லேருந்து இவரை அந்த செயினை அத்துக்கிட்டு இவரை வெளியே எடுக்க முடியல. புரியுதா? இடையில ட்ரை பண்ணார் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. ரசிகர்கள்லாம் சிக்க வச்சிட்டாங்க, தலைவா வேணாம் தலைவா, நீங்கள் அண்ணியோட தான் வாழணும் அப்படின்ற மாதிரியான பெரிய பிரச்சனையாச்சு. இந்த குழந்தைகள் பிறந்தப்ப போயிட்டாப்புல, வேணாம் டைவர்ஸ் அளவுக்கு போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் ரசிகர்கள் சிக்க வச்சிட்டாங்க. அதுக்காக தான் ரசிகர்களை இன்னைக்கு வரைக்கும் பழி வாங்கிட்டு இருக்காப்புல ரஜினி. நான் பாட்டு நல்லா தானடா இருந்தேன், நான் ஒரு முடிவு எடுக்க போகிறேன்னா நீங்கள்லாம் சேர்ந்து அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி என் வாழ்க்கையில் மண்ணள்ளி போட்டிங்களா, நீங்கள் கடைசி வரைக்கும் நாசமாக தான்டா போவீங்க. கட்சியாக ஆரம்பிக்கிறேன்னு உங்களை தெருவில் இழுத்து விட்றேன்னா இல்லையான்னு பாருங்கடா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கோபம் இருந்தாலும் இருக்கலாம் இருக்கலாம்.
அந்த கோவம், அந்த வேகம்தான்.
இப்போ கடைசியில் எல்லா ரசிகர்களும் அறுபத்தஞ்சி எழுபது வயசு ஆச்சு, வீட்டில் இப்போ இது இப்போ அதாவது இப்போ பால் வாங்க போகக்கூட அளவு கூட இல்லாத அளவுக்கு ஆகிட்டாங்க வயசான ரசிகர்கள் எல்லாம். ஏன்னா இவரோட ஏஜில் இருக்கும் இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, வீட்டில் வந்து அந்த வயதான பெண்மணிகள் மனைவிமார்கள்லாம் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இந்த ஆள் நாற்பது வருஷத்தை வீணாக்கிட்டான், ஐம்பது வருஷத்தை வீணாக்கிட்டான் அப்படின்ற அளவுக்கு. ஏன் பண்ணார்னா, ரஜினி அவங்க சிக்க வச்சதுன்னு காரணமாக. ஒரு காலத்தில் என் வாழ்க்கையில் மண்ணை போட்டீங்களா அப்படின்னு ஏன் எண்ணத்தில் மண்ணை போட்டு அண்ணியோட தான் நீங்கள் இருக்கணும், வெண்ணியோட தான் இருக்கணும்னு சொல்லி கடைசியில் என்னையை போட்டு சிக்கலில் மாட்டி விட்டீங்களேன்ற மாதிரியான ஒரு இதில் அவர் இருக்கார்.
அத்தனை பேர் வாழ்க்கையில்
அவர் அந்த பக்கம் தெரிச்சு ஓடுறாரு. அவர் ஜி வந்து இந்த இந்த ஆன்மீகத்தில் தெரிச்சு ஓடுறவங்க பூரா ஏதோ ஒரு நெருக்கடி இருக்குன்றது பின்னாடி விசாரிச்சா தெரியும். நீங்கள் இடி ஈடியை கூப்பிட்டு ஈடியை வைத்து இந்த பண விவகாரத்தை மட்டும் விசாரிக்கக்கூடாது. அதுக்கு ஒரு துறையை வந்து எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததுன்னா கிரிமினல்களை விசாரிக்கிறாங்க, கடத்தல்காரர்களை விசாரிக்கிறாங்க, அதே மாதிரி டாக்ஸ் ஒழுங்காக கட்டாதவனை விசாரிக்கிறாங்க, பண மோசடி செஞ்சவனை விசாரிக்கிறாங்க, வெளிநாட்டு அந்நிய செலாவணி மோசடி செஞ்சவனை விசாரிக்கிறாங்க. இது மாதிரி குடும்ப பிரச்சனை காரணமாக தெரித்து ஓடி தலைமறைவாக விஐபிகள் அவர்களை காப்பாற்றுவதற்காகவும் அவர்களுடைய பின்னணியில் என்னெல்லாம் கொடுமை அனுபவிக்கிறாங்கன்றதை விசாரிக்கிறதுக்கு சிபிஐ போன்ற ஒரு அமைப்பை ராகுல் காந்தி ஏற்படுத்தணும். ஏன்னா ராகுல் காந்தி கல்யாணம் ஆகலைன்றதுனால அவருக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. மோடிஜி கல்யாணம் ஆகலைன்றதுனால அவருக்கு இதெல்லாம் குடும்ப பிரச்சனை தெரியும் தெரியல அப்படின்ற மாதிரி ஆகுது.
இல்லை, மோடி கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருக்கிறதுனால
ஆனால் இது ஜிலாம் பாருங்கள், அன்னைக்கே இதை செஞ்சுவிட்டார். இல்லைன்னா இந்த ரஜினிகாந்த் நிலைமை தான் அவருக்கு வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஸோ அதை வந்து இதை விசாரிப்பதற்கு தனி குழுவை ஏற்படுத்தணும். ஏன்னா வந்து காப்பாற்றணும், விஐபிஸை காப்பாற்றணும் முதல்ல குடும்ப பிரச்சனையிலேருந்து. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா இவங்க ஏதோ இந்தியாவில் பிறந்தனால இமயமலை இருக்குது, டக்கு டக்குன்னு போகிறாங்க வராங்க. அவர் கன்னியாகுமரிக்கு ஒருத்தர் வர்றாரு, ஒருத்தர் ராமேஸ்வரம் போகிறாரு, ஒருத்தர் ஒரிசாவுக்கு போகிறாரு, பரவாயில்ல. வேறு கோயில்களே இல்லாத நாட்டில் மாட்டினா எப்படி இருக்கும்? சவுதி வீதியில் போய் மாட்டினாங்கன்னா குடும்ப பிரச்சனை காரணமாக எங்கே தப்பி ஓடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஐபிகளை காப்பாற்றுறதுக்கு தனி அமைப்புகளை விங்கு வேணும் கட்டாயம்.
ஒரு தனி விங்கு வேணும்.
சிபிஐ மாதிரியோ அது மாதிரியோ வேணும்.
கண்டிப்பாக சார், உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.